ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பேரன்புமிக்க உலமா பெருமக்களே, நுஸ்ரத்துல் உலமாவுடைய நிர்வாக பெருமக்களே, தாய்மார்களே, வாழ்நாள் சாதனையாளர் விருது பெறும் மும்மூர்த்திகளாக இந்த மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய எனது தாய் மாமா பாசமிகு ஓயமஜர் கிபிலா அவர்களே, பாசமிகு மருமகன் நல்லாசிரியர் தலைமையாசிரியர் KM Abdul Rahman அவர்களே, என் பாசமிகு சகோதரர் இஸ்காக் ரஹ்மான் அஜர்த் அவர்களே, உங்களை மூன்று பேரையும் நுஸ்ரத்துல் உலமா வாழ்நாள் சாதனையாளர் என்ற விருது வழங்கி கௌரவிப்பதில் உலமா பெருமக்களும் சரி, ஆசிரியர் பெருமக்களும் சரி, நாங்கள் உளமாற பெருமையடைகிறோம். இந்த விருது அவர்களுக்கு எப்பொழுதோ கிடைத்திருக்க வேண்டும். ஆனால் அல்லாஹ்வுடைய நாட்டம் இந்த நுஸ்ரத்துல் உலமாவுடைய 7வது ஆண்டில் அவர்களுக்கு இத்தகைய வாய்ப்பு கிடைத்திருப்பதற்கு எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். அன்புள்ள கொண்டவர்களே, இந்த மண்ணின் மைந்தர்களாக பிறந்த இந்த மூன்று பேர்களும், மாமா ஹஜரத் அவர்கள் எடுத்துக்கொண்டால் ஏறத்தாழ 50 ஆண்டு காலங்கள் அரபி கல்லூரியுடைய முதல்வராக இருந்து பணி செய்து ஆன்மீக ஞானத்தினுடைய நடமாடும் பல்கலைக்கழகமாக விளங்கி ஞானத்தையும் என்றால் இரண்டு இரவு இரண்டு பகலாய்விடும். அடுத்து திருக்குரானுடைய தேன் துளிகள் என்ற ஐந்து அத்தியாயங்களை அவருடைய வாழ்நாளில் இத்தனை பணிகளோடு தொடராக வெளியிட்டார்கள். அது ஒரு பெரிய மாபெரும் சாதனை. அத்தோடு திருக்குரானுடைய தமிழ் மொழிபெயர்ப்பை அவர்கள் வெற்றிகரமாக செய்து முடித்து அதில் உள்ளே பார்த்தால் தமிழ் தவழ்ந்து விளையாடியது. எண்ணற்ற சொற்கள், எத்தனையோ தப்சீர் குர்ஆன்கள் பார்த்திருக்கிறோம். அவைகள் இல்லாத ஒரு, நானே அவர்களுக்கு சொன்னேன், 200க்கும் மேற்பட்ட அருமையான வார்த்தைகள் இங்கே இடம்பெற்றிருக்கிறது என்று. அத்தகைய ஒரு பெரிய திறமையும் அவர்கள் செய்து காட்டினார்கள். இதற்கெல்லாம் மேலாக மக்கமா நகர் சென்று ஹஜ்ஜி செய்து மதீனமா நகர் சென்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்து இந்த கடமையை 25 ஆண்டுகள் தானும் செய்து தன்னோடு அழைத்து சென்ற நூற்றுக்கணக்கான ஹஜ் யாத்திரிகளையும் மகபூலான ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாஜிகளாக ஆக்கி கொண்டு வந்து இந்த நாட்டில் சேர்த்த அந்த பெருமை அது பெரிய உலக சாதனை.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இவற்றுக்கெல்லாம் மேலாக அடிக்கடி சொல்வார்கள், 4 பெண் குழந்தைகளை கட்டி கொடுத்து விட்டாலே அல்லாஹ் சொர்க்கத்தை தந்து விடுவான் என்று. அந்த பாக்கியமும் அவர்களுக்கு உண்டு. ஒரு சவாலாக அமையும். நாட்டினுடைய ஒவ்வொரு மனிதனும் பிறக்கும் போது எப்படி பிறந்தான் என்பதை விட அவன் வாழ்நாளில் என்ன சாதனை செய்தான், இதைத்தான் இந்த உலகம் கண்ணாடியாக பார்த்து கொண்டிருக்கிறது. அருமை பெரியவர்களே, இரண்டாவதாக எனது பாசமிகு மருமகன் கவிஞர் அல்ஹாஜ் அப்துல் ரஹ்மான் MA MEd நல்லாசிரியர், முன்னாள் தலைமை ஆசிரியர் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றாலும் நீண்ட நேரமாகும். கூட்டத்தினர் கடைசியில் இந்த வாய்ப்பை தந்ததனால் ஒரு சில வார்த்தைகளை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். நானும் அவர்களும் முஸ்லீம் உயர்நிலைப் பள்ளியும் சரி, நடுநிலை பள்ளியாக இருந்தபோதும் சரி, ஒரு தேரினுடைய 2 சக்கரங்கள் எப்படி ஒற்றுமையாக செயல்படுமோ அதுபோல நாங்கள் மாமா மருமகன் என்று பார்க்காமல் அந்த பள்ளியினுடைய சாதனைகளை நாங்கள் செய்திருக்கிறோம். அதை இந்த நேரத்தில் உங்கள் சொல்வதற்கு மிகவும் ஆசைப்படுகிறேன். என்னுடைய மருமகன் அவர்கள் 1975இல் இந்த பள்ளியில் உங்களுக்கெல்லாம் அந்த ஊரில் அறிமுகமான சையீதுல் அம்பியா சாஹிப் சார் அவர்கள் ரிட்டையர்ட் ஆகும்போது நடுநிலை பள்ளியாக இருந்த நேரத்தில் நாங்கள் ஆசிரியராக, துணை ஆசிரியராகத்தான் நாங்கள் சேர்ந்தார்கள். அந்த நேரத்தில் எங்களுக்கு தலைமை ஆசிரியர் இருந்தவர்கள் ராபியா பாண்டியன் என்றால் எங்களோட ஆசிரியர் அவர். அவர் எங்களை அழைக்கும் போது அப்துரஹ்மான் வா, ஷேக் ஹுசேன் வா, இப்படித்தான் அழைப்பார். ஏன்னா எங்களுக்கு ஆசிரியர் அவர். எங்களுக்கு பின்னால் அந்த 6 ஆண்டுகள் கழித்து இந்த வல்லம் மைதீன் சார் அவருடைய தலைமை விலகியவுடன் மருமகன் அவர்கள் தலைமை பொறுப்பாக அங்கே பொறுப்பேற்றார்கள். அப்போது நம்முடைய பள்ளி முஸ்லீம் நடுநிலை பள்ளி. அந்த நேரத்தில் நம்முடைய மதிப்புக்குரிய பாசமிகு மாமா ஆசிரியர் மொய்தீன் பிச்சை சார் சொல்லுவாருங்க, பிச்சை சார் என்று அவர் ஒரு கவிதை எழுதினார்கள்.
வீடியோ பிடிச்ச
வடகரை முஸ்லீம் நடுநிலை பள்ளி கடல் போல் விரிந்து நற்கல்வி புகட்டி மடமை அகற்றி ஊர் மக்களுக்கு என்றும் கடமை செய்ய இறை காப்பு என்று ஒரு 4 வரி எழுதி இந்த பள்ளியில் தந்தார்கள். நாங்கள் அதை ஒரு சுலோகமாக ஒவ்வொரு போர்டிலும் எழுதி வைத்தோம்.
அப்படிப்பட்ட சேவை செய்தால் இந்த பள்ளியை கடலாக மாற்ற முடியும் என்று ஒரு உற்சாகப்படுத்தி நம்முடைய இந்த ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் கூடிய மருமகன் அவர்களும் நல்ல முயற்சிகள் செய்து இந்த பள்ளியை ஒரு உயர்நிலை பள்ளியாக ஆக்கிவிட வேண்டும் என்று 1988இல் திட்டமிட்டோம். அதுவும் வெற்றிகரமாக அமைந்தது. அந்த நேரத்தில் நம்முடைய ஊரோட நிலைமை உங்களுக்கு தெரியும். பெண் கல்வி என்பது மிகவும் அந்த நேரத்தில் கோசாமரை இருந்தது. 8 படிச்சுட்டாலே போதும், நாங்கள் அனுப்ப மாட்டோம் என்று சொன்ன அந்த நேரத்தில் அன்றைக்கு இருந்த அந்த 8வது வகுப்பு மாணவிகள் ஒவ்வொரு இல்லத்திற்கும் நாங்கள் சென்று எங்கள் மகள் மாதிரி நாங்கள் பார்ப்போம், எங்களுக்கு அனுப்பிங்க சொன்னதுனால இந்த சமுதாயம் ஒத்துழைத்தது. 1989இலேயே 10வது வகுப்பு அனைத்து மாணவ மாணவிகளையும் தேர்ச்சி பெற செய்தோம். அது செங்கோட்டை. இதனுடைய தொடர்ச்சியாக இருக்கும்போது ஒரு சில ஆண்டுகள், 3 வருஷம் கழிஞ்சிட்டு நம்ம ஊரை சேர்ந்த நம்முடைய மருமகன் மாண்பு முன்னாள் அமைச்சர் நாகூர் மீரான் சாஹிப் மருமகன் அவர்கள் உங்களுக்கு சென்டர் வாங்கி தருகிறோம், நீங்கள் ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொன்ன உடனே அந்த உயர்நிலைப் பள்ளியில் நடந்த அந்த தேர்வு செங்கோட்டை சென்று எழுத வேண்டாம், நீங்கள் உங்கள் பள்ளியிலேயே நடத்துங்கள் என்று சொல்லும்போது அருகாமையில் உள்ள உயர்நிலைப் பள்ளிகள் சென்று நாங்கள் அவர்களுடைய சிபாரிசு செய்து இந்த வடகரைக்கு ஒரு சென்டர் வாங்கினோம். அந்த நேரத்திலிருந்து இந்த நாள் வரை 10வது வகுப்பு SSLC தேர்வு அங்கு பொது மையமாக நடத்தி கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் அச்சாணியாக இருந்தவர்கள் நம்முடைய ஆசிரியர் பெருந்தகையவர்கள் மற்றும் நாங்கள் உடனிருந்த ஆசிரியர்கள். 1984இல் சத்துணவு வருகிறது. அப்போது அமைப்பாளர்கள் கிடையாது. அரசாங்கம் எங்களைத்தான் சொன்னது, தலைமை ஆசிரியரும் துணை ஆசிரியர் வெற்றிகரமாக நடத்துங்கள் என்று. இந்த ஊருக்கே எடுத்துக்காட்டாக அந்த சத்துணவை நடத்தி காட்டினோம். ஆசிரியர் சங்கங்களில் அவர்கள் 3 ஆண்டுகள் செக்ரட்டரியா இருந்திருக்கிறார்கள். நான் 5 ஆண்டுகள் துணை செயலாளராக இருந்திருக்கிறேன். அங்கேயும் நாங்கள் வெற்றி கொண்டோம், திறமையை பயன்படுத்தினோம். ஆனால் நாங்கள் உயர்நிலைப் பள்ளிக்கு மாற்றப்பட்ட காரணத்தால் அந்த பணியை நிறுத்தினோம். அறிவொளி இயக்கம் என்று நெல்லை மாவட்ட கலெக்டர் ஒரு திட்டம் போடும்போது அதை நாங்கள் இருவரும் ஏற்று சிறப்பாக நடத்தினோம். இப்படி பொதுநல சேவையிலும் அரசியல் தேர்வு பணிகள்.
மற்றொரு ஆசிரியர் பெருந்தகையை பற்றி உண்டான தன்னுடைய சேவைகளுடைய வாழ்வியலில் நடந்த நிகழ்வுகளை பகிர்ந்து கொண்ட அந்த நிலைப்பாடு என்பது இன்றும் நாம் ஸ்கூலுக்கு போன ஞாபகார்த்தம் நமக்கு வந்து விடுகிறது. நாம் செஞ்ச சேட்டை, நம்ம நடந்துக்கிட்ட முறை, அந்த நேரத்தில் நம்ம நிற்க வச்சு உக்கி உக்கி போட சொன்ன அந்த நிலைப்பாடுகள்லாம் ஆசிரியர்களை சார்ந்து பேசுகிறப்ப வந்து நம்முடைய நினைவுக்கு வருகிறது. அல்லாஹு தாலா அவர்களை மேலும் மேலும் சிறப்பாக்கி வைப்பானாக. ஹசரத் அப்துல் ரஹ்மான் பேராசிரியர் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு நம்முடைய ஆசான் ஓஎம் ஹசரத் அவர்கள் கேடயம் கொடுத்து கௌரவப்படுத்துகின்றார். நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
தலைமை ஆசிரியர் அவர்கள் நம்மோடு சில செய்திகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற நம்முடைய வேண்டுதலும் அவர்களுடைய எதிர்பார்ப்பும் இன்ஷா அல்லாஹ் அவர்கள் நம்மோடு சில செய்திகளை பகிர்ந்து கொள்வார்.
வல்லோனுக்கே எல்லா புகழும். இசாக் அஜரத் அவர்களே, இந்த நுஸ்ரத்துல் உலமா சபையின் தலைவர், செயலர் உள்ளிட்ட உலமா பெருந்தகைகளே, இந்த நிகழ்வில் பல்வேறு நிகழ்வில் கலந்து கொள்ளக்கூடிய உலமா பெருமக்களே, இங்கு திரளாக கூடியிருக்கும் பெற்றோர்களே, தாய்மார்களே, மாணவன் கண்மைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது இதயம் கனிந்த அஸ்ஸலாமு அலைக்கும் உரித்தாகும்.
ஆமீன்.
என்னை பற்றி ஏற்கனவே அல்ஹாஜ் நல்லாசிரியர் சேகுமாமா அவர்கள் எல்லாவற்றையும் கூறிவிட்டார்கள். இருந்த போதிலும் நான் நன்றி செலுத்தக்கூடிய நான் அவர்களை இந்த கூட்டத்தில் உங்கள் முன் தெரிவிக்கலாம் என்று ஆசைப்படுகிறேன். நான் 8ஆம் வகுப்பு முடித்து அந்த நடுநிலைப்பள்ளியிலிருந்து வெளியே வந்தபோது எந்தெந்த பதவிக்கோ ஆசைப்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த பள்ளியில் நான் ஒரு ஆசிரியனாக வரமாட்டானா என்று நான் மிகுந்த ஆதங்கப்பட்டேன். 10ஆம் வகுப்பு படிப்பு முடிந்ததும் இந்த வடகரை பேரூராட்சியிலிருந்து ஒரு பணி என்னை தேடி வந்தது. அந்த பணியிலே 2.5 ஆண்டுகள் திறம்பட பணியாற்றிய பின் எனது பாசத்துக்குரிய தந்தையார் அவர்களும் எனது இரு கண்மணிகளான மூத்த சகோதரர்களும் உயர்வு படிப்பு படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட பட்டப்படிப்பை முடித்தவுடன் மேற்கொண்டு எனது தந்தையார் இறந்த விட்ட காரணத்தால் ஒரு வருஷம் இடைவெளி விட்டு அடுத்த ஆண்டு தூத்துக்குடி VOC ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில் பயிற்சியை முடித்துவிட்டு நமது மரியாதைக்குரிய காலஞ்சென்ற KRM Mohammed Sarveen சச்சா அவர்களின் நெருங்கிய நண்பர் நடத்தி விருதுகள் நடத்திய ஒரு பள்ளியிலே சில காலம் விடுப்பு பகுதியாக பதவியாக வேலை பார்த்தேன். அப்பள்ளியிலேயே நிரந்தரமாக பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பும் ஏற்பட்டது. இருந்த போதிலும் என்னுடைய மனம் வடையிலேயே சுற்றி சுற்றி வந்தது. அங்கே 10 மாதங்கள் பணியாற்றபின் ஊருக்கு வரக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. அப்போது எனது மதிப்புக்குரிய பிரியத்தா மருவம் ஹாஜி சைதுல்லாபியா சாஹிப் அவர்கள் ஓய்வு வரக்கூடிய நேரம். அந்த பணியிடத்திலே என்னை மனமோந்து அமர்த்தி அழகு பார்த்தார்கள். உயர்படிப்பு படித்த நான் இடைநிலையாசிரியர் பணியிடத்தில் சுமார் 6 ஆண்டுகள் பணியாற்றினேன். ஏனென்றால் அப்போது தலைமை ஆசிரியராக இருந்தவர் எங்களுக்கும் கல்வி கற்பித்து தந்த ராமையா சார். அந்த 6 வருடங்களுக்கு பிறகு 1982 நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியராக பதவி உயர்வு பெற்றேன். பிறகு பெரும் முயற்சியின் பலனாக நமது எனது அன்புக்குரிய சகோதரர்கள் மோகன் மீரான் அவர்களுடைய என்னையே அவர்கள் நியமித்து கௌரவித்தார்கள். அவர்கள் என்னுடைய அந்த உயர்நிலைப் பள்ளியிலே என்னுடைய பணிக்காலத்திலே எவ்வித குறுக்கீடும் செய்யாமல் என்னை சுதந்திரமாக விட்ட காரணத்தாலும் ஆசிரியர் பெருமக்கள் என்னோடு ஒத்துழைத்த காரணத்தாலும் பெற்றோர்களின் ஊக்குவிப்பாலும் மாணவ மாணவர்களின் ஒத்துழைப்பாலும் நான் இந்த நிலைமைக்கு வர நேர்ந்தது. மேலும் பள்ளி ஆரம்பித்த 2 வருடங்களிலேயே பெண் குழந்தைகள் செங்கோட்டை சென்று தேர்வு எழுதக்கூடிய அந்த அவலத்தை களையும் வகையில் அன்று அமைச்சராக இருந்த அன்புக்குரிய மருமகன் மருவும் நாகூர் அவர்களை அணுகி தேர்வு மையம் அமைப்பதற்காக முயற்சி செய்தோம். அவர்களும் அன்பு கூர்ந்து அந்த தேர்வு மையம் அமைத்திருந்தார்கள். இத்தேவரெல்லாம் எங்களோடு பணிய உழைத்த காரணத்தினால்தான் இந்த ஒரு சிறந்த நிலைமைக்கு என்னால் வர முடிந்தது. அதற்காக வல்ல இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். நானும் மாமா ஓயமி அவர்களும் ஒத்த வயதுடையவர்கள். இருவரும் ஒன்றாக 8ஆம் வகுப்பு பயின்றவர்கள். அவர்கள் மார்க்க கல்வியை பயின்று இன்று உலகெங்கும் அறிமுகமாகக்கூடிய ஒரு சிறந்த உலமா பெருமந்தர்களாக, சிறந்த பேச்சாளராக, சிறந்த எழுத்தாளராக தேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நானும் ஒரு கிணற்று தவளையாக இன்று ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கிறேன்.
இருந்த போதிலும் இந்த ஊரில் உள்ள நுஸ்ரத் காரணமாக நானும் இருந்திருக்கிறேன் என்பதை நினைக்கும் போது மற்றற்ற மகிழ்கிறேன். மேலும் இந்த இப்போது என்னோடு விருது பெற்றிருக்கும் முகமது இஸ்லாம் அஜரத் அவர்களின் செல்வ புலவன் என்னிடம் பயின்று இன்று பெங்களூரிலே பொறியியல் வல்லுநராக பணியாற்றிக் கொடுக்கிறார். அத்திக்கடையிலே பணியாற்றிய முகமது சர்வதீன் ஆலியம் அவருடைய 3 மக்கள், ஒரு பெண்மகள், ஒரு ஆண்மகன், இரு ஆண்மகன், இவர்களும் என்னிடம் பயின்று இன்று வெளிநாட்டில் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று அம்பியா அஜரத் என்று சொல்லக்கூடிய ஷேக் அப்துல் காதிர் அஜரத் அவருடைய பிள்ளைகள் 2 பேர் என்னிடம் பயின்று இன்று பொறியியல் வல்லுநர்களாக வெளிநாட்டில் பணிபுரிந்திருக்கிறார்கள். இவ்வாறு சொல்லிக்கொண்டே போகலாம், அதற்கு கால நேரம் போதாது என்பதால் எனக்கு இந்த விருதை அளித்து கௌரவித்த நுஸ்ரத் வல்லோர் மூலமாக நுஸ்ரத் உலமா சபையின் மூலம் இந்த விருதை எனக்கு அளித்த உங்களுக்கெல்லாம் நன்றி தெரிவித்தனாக அமைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ். சார் அவர்களுக்கு மிக அற்புதமாக ஏற்புரை, அடுத்து தம்மை முன்னிறுத்தியவர்களுடைய அடையாளங்கள், நன்றியோடு நினைவு கூறுதல், இவைகளெல்லாம் ஒரு பெருந்தன்மையுடைய ஒருவருக்கு தான் ஏற்படும். எனவே உங்களுடைய இந்த செயல்பாடுகள் எல்லாம் தான் எங்களை இதுபோன்று உண்டான செயல்பாடுகளை செய்ய தூண்டியது. அதே போன்று உங்களிடத்தில்.